வணக்கம் தோழர்களே. கடந்த 10 ஆண்டுகளாக நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவரே இல்லைங்க. ஆனா இந்த முறை எதிர்கட்சி தலைவர் இருக்காரு, ராகுல் காந்தி. எதிர்கட்சி தலைவர்களை நிழல் பிரதமர்னுவாங்க. ஆனா ராகுல் காந்தி நிஜ பிரதமரா நின்னு அடிச்சு ஆடிட்டு இருக்கிறாரு. கடந்த 2-3 நாளாவே நாடாளுமன்றத்துக்குள்ள பல சம்பவங்கள் நடந்திருக்கு. சங்கிகளை கதற விட்ட சம்பவங்களா இருக்கு. அதோடய ஒரு தொகுப்பையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதோட நாடாளுமன்றத்துல இனி மோடிக்கு மவுசு இருக்காது போல இருக்கு. மோடியை கழட்டி விட்டு மோடிக்கெல்லாம் அப்படியே பெரிய பிரமாதமா வரவேற்பு கொடுக்காம நட்டாவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நிகழ்வுகளும் அங்க நடந்திருக்கு. அதையும் நம்ம பேசிதாங்க ஆகணும். இதெல்லாம் பேசலன்னு வச்சுக்கோங்க, விடியாதுங்க. அவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. எனக்கு காங்கிரஸ் மேல ஏராளமான மாற்று கருத்து இருக்கு, விமர்சனம் இருக்கு, முரண்பாடுகள் இருக்கு. communist கட்சிகள் பொதுவாகவே காங்கிரஸ் கட்சியோடு முரண்பட்டுக்கிட்டு மல்லு கட்டிட்டு தான் நிக்கிறோம். ஆனா ஏனோ தெரியல, ராகுல் காந்தி அவர்கள் மக்கள் மன்றத்துல இயல்பான ஒரு மனிதனா, இயல்பான தலைவரா இருப்பதனாலேயே மக்கள் அவரை கொண்டாடுறாங்க. நமக்குமே அவர் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு, அவர் மேல ஒரு அன்பு இருக்கு. கடந்த 10 ஆண்டுகளா எதிர்கட்சி தலைவர் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா? 2014 வெறும் 44 சீட்டு தான் வாங்கியிருந்தாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா 10% சீட்டாவது பிடிச்சிருக்கணும் எதிர்கட்சி தலைவரா நிக்க. 2019 52 தான். அதுலயும் அவங்களால எதிர்கட்சி தலைவரா போக முடியல. இந்த முறை அப்படி இல்லை, 99 பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. சோ போற போக்குல நொட்டாங்கையில தட்டிட்டு எதிர்கட்சியா போய் நிக்க முடியும். அப்படிதான் இப்போ ராகுல் காந்தி அறிவிக்கப்பட்டிருக்காரு. 1989 ராஜீவ் காந்தி எதிர்கட்சி தலைவரா இருந்திருக்காரு. 99 சோனியா அம்மா வந்து எதிர்கட்சியா இருந்திருக்கிறாங்க, எதிர்கட்சி தலைவரா இருந்திருக்காங்க. 2024 ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவரா இருந்திருக்காரு. ராகுல் காந்தி காங்கிரசினுடைய 3வது எதிர்கட்சி தலைவரா அமர்த்தப்படுகிற தலைவரா இருக்காரு. அதாவதுங்க, பெரிய அளவுல ஜெயிச்சு பெரிய அளவுல வாக்குகள் வாங்கி பெரிய அளவுல அங்கீகாரம் பெறாம இருக்கிற போதே ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டுக்குள்ள உட்கார வச்சு அடிச்சு ஓட விடுவாரு. கையில ஆதாரங்களோட கிழிச்சு தொங்க விட்டுருவாரு. சும்மாவே சும்மா கலங்கடிச்சிட்டு இருப்பாரு பார்லிமெண்ட்டை. இந்த முறை எதிர்கட்சி தலைவராயிட்டாரு. இந்தியா கூட்டணி வலுவான கூட்டணியா மாறி இருக்கு. கொஞ்சம் அசந்தா ஆட்சி போயிடும், அந்த நிலைமையில தான் பிஜேபி இருக்கு. இதுல என்ன கொடுமைன்னா, ஜெயிச்சும் சந்தோஷப்பட முடியல காவிகளால, வெற்றியை பறிகொடுத்தாலும் சும்மா கெத்தா நிக்கிறது இந்தியா கூட்டணி. இதுதான் நடந்திருக்கிற உண்மையான விஷயம். நீங்க கடந்த 3 நாட்களாக நீங்க வீடியோவை எந்த வீடியோ பார்த்தாலும் மோடியினுடைய முகத்துல ஈ ஆடாது, இப்படியே உட்காந்துருப்பாரு. யாருமே ஏதோ இளவு வீட்டுல போய் உட்காந்த மாதிரியே உட்காந்துருக்குங்க. ஏன்னா அவ்வளவு டிப்ரெஷன், அவ்வளவு அழுத்தம் இருக்கு. 10 வருஷமா கண்ட மாதிரி ஆடின கும்பலுக்கு கடிவாளம் போட்டு மூக்கணாங்கயிறு போட்ட மாதிரி ஆயிப்போச்சு. அதனால கதறுதுங்க. அதோட ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவரா இருந்தார் இல்லையா, அதனால செஞ்சிருவான்ட்டாரு. இனி எது நடந்தாலும் அவரையும் கேட்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூடங்க மேலவைக்கு தலைவரா கார்கே இருந்தாரு, மக்களவை தலைவரா சும்மா ஒரு பொம்மையா ஆதிரஞ்சன் இருந்தாரு. இப்போ எதிர்கட்சி தலைவர், வலுவான எதிர்கட்சி தலைவரா இவர் இருக்காரு இல்லையா, என்னடா பண்றது, எதனாலும் இந்த ஆளுகிட்ட போய் கேட்கணுமே ஐயா, இந்த ஆளு சும்மாவே எகிரி அடிப்பானே, நம்ம இனி என்ன ஆவோமோ அப்படின்னு அரண்டு போய் இருக்கு இந்த கும்பல். இதுக்கு இடையில மோடியை நைஸா கழட்டி விட்டு இந்த பாஜக கும்பல் நட்டாவை தூக்கி மடியில வச்சிருக்குங்க. எப்படி சொல்றேன்றீங்களா? நட்டாவுக்கு இடம் கொடுக்கணுங்க. மோடி முன்னாடி உட்கார்ந்துருக்காரு, அவரை ஒரு பொருட்டாவே மதிக்காம அவருக்கு பின் சீட்ல இடம் கொடுக்கறதுக்காக அத்தனை பேர் எதிர்த்து கூச்சல் கும்மாளம் போட்டு அவரை கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. பார்த்த மோடி நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காரு. பாருங்களேன் இந்த வீடியோவை. அதுலயும் மோடி அவர்கள் கூட்டிட்டு வரும்போது பெரிய சத்தம் இல்லைங்க, இவங்க பாரத் மாதா கி ஜெய். ஆனா ராகுல் காந்தி அவர்களை அழைக்கிற போது கடுமையான சத்தம், சும்மா அதிருது, பார்லிமெண்டே அதிருது. அந்த அளவுக்கு மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்கன்னா பாத்துக்கங்களே, சும்மா சதைச்சு விட்டுருக்கிறாரு. அதோட இன்னைக்கு ஓம் பிர்லா ஓவரா பேச, மோடி ரொம்ப ஓவரா பேச, ரெண்டு பேரையும் முடிச்சு விட்டுருக்கிறாரு நம்ம ராகுல் காந்தி. அதுலயும் நம்ம ஐயா 56 இன்ச் என்ன சொல்லியிருக்காப்புல தெரியுமா? நாங்க பாராளுமன்றத்துல மிக திறம்பட நடத்தியிருக்கோம் கடந்த 10 ஆண்டுகளான்னு இருக்காரு. 10 வருஷமா ரொம்ப நல்லா நடத்திட்டாராம். எது? இந்த 153 பேர் வெளியே பத்தினது, அப்புறம் யாருடைய ஒப்பீனியன் கேட்காம சட்டங்களை இயற்றுனது, யாருடைய ஒப்பீனியனும் கேட்காம பார்லிமெண்ட்டை நாசமாக்குனது, யாருடைய ஒப்பீனியனும் இல்லாம பார்லிமெண்ட்டை கெடுத்து குட்டிச்சவராக்குனது, அப்புறம் புதிய பார்லிமெண்ட் கட்டுறேன்னு சொல்லி இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கொண்டு போய் வெட்டியாக்குனது, இப்படி எக்கச்சக்கமான நல்ல காரியத்தை அதே பார்லிமெண்ட்ல தான் செஞ்சாரு நம்ம ஜி 56 இன்ச்சு. ஆனா இந்த முறை அப்படியெல்லாம் நடக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு சொங்கி போய் உட்கார்ந்து இருக்கிறாரு ஓம் பிர்லா. அவர் தானே இன்னைக்கு ஜெயிச்சாரு, ஜெயிச்சா அவர் தானே இப்ப அவைக்கு தலைவரா இருக்கிறாரு. அவருக்கும் நெத்தி அடியா ஒரு அட்வைஸ பண்ணி விட்டுருக்காரு. என்ன தெரியுமா? எதிர்கட்சிகளை பேச அனுமதிப்பதின் மூலம் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுன்னு இருக்காரு. அந்த ஆளு காப்பாற்ற மாட்டாருன்னு ஊருக்கே தெரியும், அந்த ஆளு மோடியோடைய அடியாள்னு உலகத்துக்கே தெரியும். ஆனா என்ன போட்டாரு தெரியுமா? அரசியல் சாசன சட்டத்தை காப்பாத்தணும்னா என்ன செய்யணும்? மக்களுடைய குரல் பார்லிமெண்ட்ல விழணும். இப்ப மக்களுடைய குரல் பார்லிமெண்ட்ல எழணும் அப்படின்னா அந்தந்த தொகுதி எம்பிக்களை பேச அனுமதிக்கணும். மைக் அமர்த்துறது, பேச விடாம ஆக்குறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாத.
அப்படின்றத கொஞ்சம் டீசெண்டா சொல்லிட்டாரு அம்பிடுத்தேன். ஆக மோடியையும் ஓம் பிர்லாவையும் ஒரே பிரச்சனையில அடிச்சு லொட்டாங்கையில தட்டிட்டாருன்னா பாருங்களேன். அது மட்டுமா நடந்திருக்கு, எக்கச்சக்க சம்பவம் நடந்திருக்கு 2-3 நாளா. நீங்க மோடி நடந்து வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி அவர் மட்டும்தான் நடந்து வரணும், பின்னாடி யாரும் நடந்து வரக்கூடாது. பாதுகாப்பு அதிகாரிகள் கூட ஒரு ஓரங்கட்டி தான் நடந்து வரணும். ஏன்னா இவர் தனிச்சு தெரியணுன்றதுல கவனமா இருப்பாரு மோடி. ஆனா ராகுல் காந்தி அப்படி இல்லைங்க, மொத்தமா கூட்டத்தோட கூட்டமா கட்டி பிடிச்சி அவர் வாட்டுக்கு வர்றாரு உள்ள. அதுவே விசில் அடிச்சு கை தட்டுற அளவுக்கு நல்ல காட்சியா இருந்துச்சுன்னா பாருங்களேன். சம்பவங்கள் சொன்னேன் இல்லையா, சம்பவம் ஒண்ணு என்ன தெரியுங்களா? பார்லிமெண்ட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி கையில அரசியல் சாசன சட்டத்தை வச்சு பார்லிமெண்ட் வாசல்ல நின்னு அரசியல் சாசன சட்டத்தை காப்போம் அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணாங்க பாருங்க. ஒண்ணுமே தொடங்காத போதே முதல் ஸ்டெப்பே அதிரடியா போராட்டத்துல ஆரம்பிச்சாங்க. காவிகள் கலங்கி போய் நின்னாங்க. முதல் சம்பவமா. ரெண்டாவது சம்பவம் என்ன தெரியுமா? எல்லா எதிர்கட்சியும், அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சி எம்பிஸும் கையில அரசியல் சாசன புத்தகத்தோட போயிட்டாங்க. பதவி ஏற்ப எப்படி ஏத்தாங்க தெரியுமா? அரசியல் சாசனத்தின் மீது சான்று கூறுகிறேன்னு சொல்லி தான் பதவி ஏற்கிறாங்க. எந்த அரசியல் சாசனத்தை ஒழிச்சு கட்டுறதுக்கு இந்த கும்பல் எல்லா வேலையும் பாக்குதோ அந்த அரசியல் சாசனத்தை கையில வச்சுக்கிட்டு அதன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்தாங்க. ரெண்டாவது சம்பவமா. மூணாவது சம்பவம் என்ன தெரியுங்களா? மோடி பதவி ஏத்துக்க போறாரு, மோடி மேல போய் நிக்கிறாரு, அவர் பொறுப்பை ஏத்துக்கிறாரு. அந்த சமயத்துல கீழே இருந்த ராகுல் காந்தி ஒரு வேலையை பார்த்தாரு. கையில இருக்கிற அரசியல் சாசன சட்ட புத்தகத்தை கையில எடுத்துக்கிட்டு இப்படி ஆட்டுறாரு. மோடி நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாரு. அடா பாவிங்களா, இன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாங்களேயா, என்னைக்கியா விடியா அப்படின்னு அல்ல விட்டுருச்சு மோடிக்கு. மோடி மேல பதவி ஏத்துட்டு இருக்காரு, கீழே நீங்க பதவி ஏற்கிறதே அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி எடுங்க, அதைத்தான் நாங்க செய்ய வைக்க போறோம் அப்படின்னு ஒரு அட்டி அடிச்சாரு பாருங்க. எல்லாரும் மொத்தமா கத்தி காலி பண்ணிட்டாங்க. அதுலயே நொந்து போய் கிடக்குங்க. நாலாவது சம்பவம் என்ன தெரியுங்களா? பதவி ஏத்து முடிச்சிட்டாரு. யாரு? ராகுல் காந்தி. இடைக்கால சபாநாயகரை வச்சு பதவி ஏத்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அவர் கை கொடுத்துட்டு போயிடணும். அப்படிதான் மோடி போனாரு, அப்படிதான் அமைச்சர் எல்லாம் போனாங்க. ஆனா ராகுல் காந்தி என்ன பண்றாரு, இடைக்கால சபாநாயகர் கை கொடுத்துட்டு அவர் பக்கத்துல நிப்பார் இல்லையா ஒரு ஊழியர், அவருக்கும் போய் கை கொடுத்துட்டு அவருக்கு பின்னாடி இருக்கிறதுக்கு ஹாய் பாய் சொல்லிட்டு மொத்தமா தெறிக்க விட்டு கிளம்பிட்டாருங்க. நான் எல்லாருக்கும் ஆனவன், நான் சமூக நீதிக்காரன், சமூக நீதி கோட்பாடோட தான் நான் வாழுவேன், என் கூட இருக்கிற எல்லோரோடும் நான் மகிழ்வா இருப்பேன் அப்படின்றத அந்த இன்சிடென்ட் காட்டுச்சு. ஆனா இதை முத முதல்ல நம்ம தான் பேசணும், அது ஞாபகம் வைங்க. 2 நாளைக்கு முன்னாடி அந்த சம்பவத்தை பார்த்த அடுத்த நிமிஷமே நம்ம வீடியோ போடும்போது இந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்தி சொல்லியிருந்தேன். நீங்க மறந்துருந்தீங்கன்னா இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க.
இன்னொரு சம்பவம் என்ன ஆகி போச்சுன்னா, பீகார்ல லாலு பிரசாத் யாதவனுடைய ஆர்ஜேடி கட்சியினுடைய எம்பி அவர் போயிருக்கார், பப்பு யாதவ்னு பேரு. அவர் போய் பதவி ஏற்க போகும்போது சும்மா இருக்க மாட்டாப்புல, கீழே உட்காந்துக்கிட்டு இந்த காவி கும்பல ஏன்னு கலாட்டம் அவருடைய பேரை சொல்லி கத்திருக்குங்க, ஏதோ கேலி பண்ணிருக்கு. உடனே கடுப்பாயிட்டு, இங்க பார், நான்லாம் நூலை காட்டி பொறுப்புக்கு வரல, இல்லை யாரு காலையும் விழுந்து நான் எம்பி ஆகலை, 4 முறை நின்று என் தொகுதி மக்கள் என்னை எம்பி ஆக்கியிருக்காங்க, ஏன்க்கெல்லாம் வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு அசிங்கப்படுத்திட்டாரு. காவி கும்பலும் மூஞ்சி எங்க போய் வச்சுக்கிறதுன்னு தெரியாம அசிங்கப்பட்டுருச்சு. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? நீ ஒரு மைனாரிட்டி அரசியா, மைனாரிட்டி அரசு எதுக்கு ஆடுற, ஓரமா போய் குந்து அப்படின்ற அர்த்தம். ஆறாவது சம்பவம் தான் சிறப்பான சம்பவம். என்ன தெரியுங்களா? வந்த முத நாளே கொடுத்த பேட்டி என்ன தெரியுமா? அந்த வாசல்ல மோடியோ அமித்ஷாவோ இனி அரசியல் சாசன சட்டத்தை எந்த காலத்திலையும் தொட்டுக்க முடியாதியா, தொட விடமாட்டோம், அரசியல் அதிகாரத்தை எதிர்த்து நிக்கிறதா என் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னவா, மோடியோ அமித்ஷாவோ அரசியல் சாசனத்தை தொட்டுக்க முடியாதியா, நாங்க இருக்கோம், விடமாட்டோம் அப்படின்னு கண்ணுக்குள்ள கடப்பாரை விட்டு ஆட்டி விட்டாரு. இப்படியாக சில பல சம்பவங்கள் நடந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்கு நம்ம காவி கும்பல். ஏன்டா ஜெயிச்சோம் அப்படின்ற மனநிலைக்கு இந்த இந்தியா கூட்டணி பிடிச்சி தள்ளி விட்டுருக்கு அந்த கும்பலை. அதெல்லாம் பரவாயில்லைங்க. எதிர்கட்சி தலைவரா பதவி ஏற்ற உடனே வெளியே வந்து நேற்று சாயந்தரம் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதுல ரொம்ப சிம்பிளா ஒரு அழகான விஷயம் சொல்லியிருந்தாரு. அரசியல் சாசன சட்டத்தை காப்பது. நான் எதுக்கு எம்பி ஆயிருக்கேன், நான் எதுக்கு எதிர்கட்சி தலைவரா இருக்கேன், முத வேலை அரசியல் சாசன சட்டத்தை காப்பது, ஏழை எளிய குரலற்ற மக்களின் குரலாக இருப்பது. இதுக்காக தான் நான் எதிர்கட்சி தலைவரா வந்திருக்கேன். என் வேலையை அடிச்சு செய்வேன், ஏன்னா என் வேலை சமூக நீதி வேலை, எல்லோரையும் அரவணைத்து கொள்ளுகிற வேலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம கேட்கவே சந்தோஷமா இருக்கு. நிழல் பிரதமர் மோடி அடக்கி வாசிக்க நிஜ பிரதமரா நின்னு அடிச்சு ஆடி இருக்கிறாரு நம்ம ராகுல்.